வணக்கம். பாபாவின் அற்புதமான பல விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஒரு விஷயத்தை பார்ப்போம். மனிதர்கள் தம்முடைய வாழ்நாட்களிலேயே பிரம்மத்தை பார்க்கவோ தெளிவாக உணரவோ மாட்டார்கள். அதற்கு சில தகுதிகளை வேண்டும் என்று சொல்கிறார் பாபா. தான் கட்டுப்பட்டிருப்பதாக நினைத்து தலைகளினின்று விடுபட வேண்டும் என்று அந்த லட்சியத்திற்கே ஊக்கத்துடனும் தீர்மானத்துடனும் உழைப்பவன், மற்றெதையும் பற்றி கவலையுறாதவன் ஆத்மீக வாழ்க்கைக்கு தகுதியுடையவன். மறு உலக பொருட்களின் மீதுள்ள வெறுப்புணர்ச்சி, இகப்பரங்களில் தனது செய்கையால் விளையும் பொருட்கள், ஆதாயங்கள், கௌரவங்கள் இவைகளை ஒருவன் வெறுத்தாலன்றி ஆத்மீக ராஜ்யத்தின் எல்லைக்குள் நுழைய அவனுக்கு உரிமை இல்லை. கடவுளால் நமது உணர்வுகள் அனைத்தும் புறத்தே செல்லும் போக்குடையவைகளாய் படைக்கப்பட்டிருக்கின்றன. மனிதன் எப்பொழுதும் தனக்கு புறத்தே உள்ளனவற்றை நோக்கி அகத்தை பாராதிருக்கிறான். ஆத்மமான பூதியையும் இறவா புகழுடைய பெருவாழ்வையும் விரும்புபவன் தனது கூர்த்த நோக்கை உன்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவை பார்க்க வேண்டும். ஒருவன் கொடும் தன்மைகளிலிருந்து மாறினாலன்றியும் தவறுகள் செய்வதை நிறுத்தினாலன்றியும் தன்னைத்தான் ஒருங்கிணைத்து அமைதியுற்றாலன்றியும் மனம் சாந்தமுற்றாலன்றியும் தத்துவ ஞானத்தின் மூலமாக மட்டும் ஆத்மானுபூதியை எய்திவிட முடியாது. உண்மையுடைய தவமுடைய உள் தரிசனத்துடன் கூடிய பிரம்மச்சரிய வாழ்க்கையை நடத்தினாலன்றி ஒருவன் இறை அனுபூதியை எய்தவே முடியாது. பொருட்கள் இரண்டு படித்தரமானவை, அதாவது நன்மையானவைகளும் மன மகிழ்ச்சிக்குரியவையுமாகும். முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவை, பின்னவை இகலோக பொருட்களின் செயல் தொடர்புடையவை. தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இவை இரண்டுமே மனிதனை அணுகுகின்றன. ஆலோசித்து அவற்றுள் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். விவேகம் உள்ளவன் மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுக்கின்றான். அவிவேகியோ பேராசையாலும் பற்றாலும் மகிழ்ச்சியையே தேர்ந்தெடுக்கிறான். உடம்பே தேர், ஆத்மாவே எஜமானர், புத்தியே தேரோட்டி, மனமே கடிவாளம், உணர்வுகளே குதிரைகள், உணர்விற்குரிய பொருட்களே அவர்களின் பாதைகள். எவன் ஒருவனுக்கு பற்றுணர்வு மிக திறமில்லையோ, எவனுடைய மனம் கட்டுப்பாட்டுடன் தடுக்கப்பட இயலாததோ, எவனுடைய உணர்வுகள் அடக்கியாளப்பட முடியாதவைகளோ, தேரோட்டியின் குறும்பு சூழ்ச்சியுடைய பொல்லாத குதிரையின் செயலை நிகர்ப்ப அவன் தன் பயண இலக்கை சென்றடையாமல் பிறப்பு இறப்பு என்னும் சுழலுக்குள்ளேயே ஆட்பட்டு விடுகிறான். எவனொருவனுக்கு பற்றுணர்வு திறம் உள்ளதோ, எவனது மனம் அடக்கி ஆளப்படுகிறதோ, எவனது உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவோ, அவன் சாரதியின் நல்ல குதிரையின் செயலை நிகர்ப்ப சேருமிடத்தை அடைகிறான். ஆத்மானுபூதி என்ற நிலையை எய்துகிறான். அவன் மீண்டும் பிறப்பதில்லை. தனது சாரதியை போன்ற பற்று உணர்வு திறனும் உள்ளவனும், தன் மனதை கடிவாளத்தினால் கட்டுப்படுத்தக்கூடியவனும் பிரயாணத்தின் இலக்கான எவற்றினும் மேம்பட்ட எங்கும் நிறை விஷ்ணுவின் வாசத்தலத்தை அடைந்து விடுகிறான். ஒருவன் தனது பணித்துறை கடமைகளை மன நிறைவுடனும் பற்றின்றியும் செய்தாலொழிய மனம் தூய்மையாக்கப்படாது. மனம் தூயதாக்கப்படாவிட்டால் அவன் ஆத்மானுபூதியை பெற இயலாது. தூய்மையான மனம் ஒன்றினாலேயே விவேகமும் வைராக்கியமும் முளைத்து மேலெழும்பி ஆத்மானுபூதிக்கு இட்டுச் செல்கின்றன. ஆத்ம ஞானமானது எவர் ஒருவரும் தன்னுடைய சுய முயற்சியால் அடைவோம் என்று ஒரு காலம் நினைக்கக்கூட முடியாத அளவுக்கு சூட்சுமமாகவும் அறிவு நிலை கடந்ததாகவும் இருக்கிறது. தாமே ஆத்மானுபூதி எய்தப்பெற்ற மற்றொருவர், அதாவது குருவின் உதவி முழுமையாக தீராது வேண்டப்படுகிறது. பெரும் உழைப்பாலும் பாடுகளாலும் பிறர் அளிக்க இயலாதவைகளை அத்தகைய குருவின் உதவியால் எளிதில் ஈட்டலாம். அவர் தாமே அப்பாதையில் நடந்திருப்பதால் தன் சீடர்களை ஆன்மீக முன்னேற்றத்தின் ஏணியில் படிப்படியாக எளிதில் அழைத்துச் செல்ல முடியும். மிக மிக முக்கியமான பொருள் என்னவென்றால், கடவுள் எவர் மீதாவது மகிழ்ச்சி உறுவாராயின் அவருக்கு விவேகம் வைராக்கியத்தை அளித்து இக வாழ்வென்னும் பெருங்கடலை தாண்டி பத்திரமாக அவரை அழைத்து செல்கிறார். ஆத்மாவானது வேதங்களை கற்பதனாலோ புத்தியாலோ மிகுதியான புலமையினாலோ பெறப்படுவதில்லை. ஆத்மா எவனை தேர்ந்தெடுக்கின்றதோ அவனாலேயே அது பெறப்படுகின்றது. அவனுக்கே அது தனது பண்பை வெளிப்படுத்துகிறது என்ற கடோப நிஷதம் பகிர்கின்றது. அற்புதமான இந்த விளக்கத்தை முடித்ததும் பாபா அந்த பெருந்தகையிடம் திரும்பி, நல்லதையா, உனது பையில் ஐந்து ரூபாயை போன்று ஐம்பது மடங்குள்ள உருவில் பிரம்மம் இருக்கிறது. அவற்றை தயவு செய்து வெளியே எடு என்றார். அப்பெருந்தகையும் நோட்டுகளின் கற்றையை தமது பையினின்று வெளியே எடுத்தார். அவற்றை அவர் எண்ணிய போது அவரது பெரு வியப்புக்குரிய வகையில் ஒவ்வொன்றும் பத்து ரூபாயான இருபத்தைந்து நோட்டுகள் இருப்பதை கண்டார். பாபாவின் எங்கும் நிறை பேரறிவை கண்ணுற்று அவர் மனதுருகி பாபாவின் ஆசீர்வாதங்களுக்காக ஏங்கி அவர் பாதத்தடியில் விழுந்தார். அப்பொழுது பாபா அவரிடம், உனது கட்டு பிரம்மத்தை சுருட்டிக் கொள்க, அதாவது கரன்சி நோட்டுகளை. உன் பேராசையை முழுமையாக விட்டொழித்தாலன்றி மெய்யான பிரம்மத்தை நீ அடைய முடியாது. செல்வம், மக்கள், சுபிட்சம் என்னும் கவனங்களால் முழுமையாய் நீ கவரப்பட்டிருக்கிறாய். அந்த மனதை உடைய மனிதன் நீ. அவனது பற்றுக்களையெல்லாம் விட்டொழித்தாலன்றி எங்கனம் பிரம்மத்தை அறிவதை எதிர்பார்க்க முடியும்? பற்றெனும் மாயத் தோற்றம் அல்லது பணத்தாசை என்னும் இருமாப்பு, பொறாமை என்னும் முதலைகள் நிறைந்த துன்ப பெருநீர் சுழி. ஆசைகளை நீத்தவனுக்கே பெருநீர் சுழியை கடத்தல் இயலுவான ஒன்று. பேராசையும் பிரம்மமும் எதிரெதிர் துருவங்கள். அவைகள் நிரந்தரமாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை. எங்கே பேராசை நிலவுகிறதோ அங்கே பிரம்மத்தை பற்றிய எண்ணத்திற்கோ தியானத்திற்கோ இடமில்லை. எங்கனம் ஒரு பேராசைக்காரன் சாந்தத்தையும் பரகதியையும் பெற்றிட முடியும். பேராசைக்காரனுக்கு அமைதி இல்லை, திருப்தி இல்லை, நிலையுறுதி பாடும் இல்லை. எவ்வளவு பேராசை மனத்தில் இருப்பினும் சாதனைகள் அனைத்தும் பயனற்று போய்விடும். தனது கர்மங்களின் விளைவால் அடையவிருக்கும் பழத்தின் அல்லது பயனின் ஆசையினின்று விடுபடாமலும் அவைகளின் மேல் வெறுப்புறாமலும் உள்ள நன்றாக கற்றறிந்தவனுடைய ஞானமும் கூட பயனில்லைத்தான். அவனுக்கு ஆத்மானுபூதியை பெறுவதில் உதவ இயலாது. அகங்காரம் முழுமையும் நிரம்ப பெற்று புலனுணர்வு பொருட்களையே சதா சிந்தித்துக் கொண்டிருப்பவனுக்கு குருவின் போதனைகள் கூட பயனற்றவை. மன தூய்மையே அறவே தேவைப்படுகிறது. அஃதின்றி நமது ஆன்மீக சாதனைகள் யாவும் பயனற்ற வெளித்தோற்றமும் பகற்று ஆரவாரமுமே அன்றி பிறிதில்லை. ஒருவனால் ஜீரணிக்க முடிந்த கிரகிக்க இயன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்வது நலம். கருவூலம் நிறைந்திருக்கிறது. எவனுக்கும் அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அவனுக்கு இருக்கிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும். என்னை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை அடைவீர்கள். இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையை தவிர வேறெதுவும் பேசவில்லை என்கிறார் saibaba. ஒரு வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் அழைக்கப்பட்டிருக்கும் போது வீட்டை சேர்ந்தவர்களும் அங்கிருக்க நேரிடும் மற்ற நண்பர்களும் உறவினர்களும் விருந்தாளியுடன் உபசரிக்கப்பட்டு மகிழ்வெய்துவார்கள். அவ்வாறே மசூதியில் அப்பொழுது இருந்த அனைவரும் பாபாவினால் பணக்கார பெருந்தகைக்கு பரிமாறப்பட்ட ஆன்மீக விருந்தில் பங்கு கொண்டார்கள். பணக்கார பெருந்தகை உள்ளிட்ட அனைவரும் பாபாவின் ஆசீர்வாதங்களை பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார்கள். இதுதான் இன்று நாம் பாபாவின் பத்து விதமான விஷயங்கள், அதாவது ஆத்மானுபூதியை எய்துவது யார், அவருக்கு என்ன தகுதிகள் வேண்டும், என்ன மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடாது என்பதை பாபா ஒரு பணக்கார பெருந்தகைக்கு சொல்வதன் மூலம் நம் அனைவருக்கும், அதாவது உலகில் இருக்கக்கூடிய சாயின் பக்தர்கள் அனைவருக்கும் அந்த விஷயத்தை பகிர்ந்து விட்டார். எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை விட வேண்டும் என்பதும் நம்மிடம்தான் இருக்கிறது. இந்த பதிவை பத்திரமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் மனக்கலக்கம், எப்பொழுதெல்லாம் ஒரு முடிவை எடுக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இதை மீண்டும் மீண்டும் கேளுங்கள், மனதில் இருத்திக் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் பின்பற்ற பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஆத்மானுபூதி கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் அற்புதமான ஒரு தருணத்தில் இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து பாபாவின் அற்புதமான கருணைகளை தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு பரிமாறுங்கள். நன்றி, வணக்கம்.